அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஸ்வ சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ரெண்டு முக்கியமான விஷயங்கள். வருஷம் வருஷம் கேலண்டர் வந்து ஜஸ்ட் லைக் that எல்லாருமே பிரித்து கொடுத்துருவாங்க. ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக கொடுக்கக்கூடிய கேலண்டர். இந்த முறை வந்து ஒரு நல்ல ஆதீனம், தமிழ்நாட்டில் எவ்வளோ நல்ல ஆதீனங்கள் உண்டு. ஒரு மிக மிக குறிப்பாக ஒரு ஆதீனத்தை நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அல்லது வந்து ஏதாவது ஒரு நல்ல ஜீயர், வைஷ்ணவத்தில் நல்ல ஜீயரை வைத்து பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை கூடிய விரைவில் அது என்றைக்கு எப்போன்றதை நான் சொல்கிறேன். அது நவம்பர் மாதம் இருக்கும் அந்த கேலண்டர் ரிலீஸ் டேட்டு. அதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். திருச்செந்தூர் பௌர்ணமி அப்படின்றது வந்து எனக்கு சொல்லப்பட்ட விஷயத்தை நான் மக்கள்கிட்ட கொண்டு போனேன். எனக்கு பௌர்ணமி அப்படின்னா மக்கள் வந்து அலைக்கடலான திரண்டு வந்து அலையா கடல் அலையா மக்கள் தலையா அப்படின்ற அளவுக்கு மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி வட்டாரம் ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டம், இந்த தூத்துக்குடி, தென்காசி எல்லாத்தையும் சேர்த்து நான் சொல்கிறேன். திருச்செந்தூர் the ultimate. அந்த 5-6 மாவட்டத்துக்கு வந்து திருச்செந்தூருக்கு மேலே ஒரு கோயில் கிடையாது. கொங்கு மண்டலத்து மக்கள் வந்து இங்கே வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 15 மாவட்டம், 15-20 மாவட்டம் ஆகிடுது. அப்போ கூட்டத்துக்கு சொல்லவா வேணும். இன்னும் வந்து முருகரை உணராத சக்திகள் உண்டு இந்த பூமியில். அவங்களும் உணரும்போது 1 கோடி பேர் அப்படின்றது வந்து திருச்செந்தூரை நோக்கி சர்வசாதாரணமாக தரிசனம் பண்ணுவதற்காக வரக்கூடிய நாட்கள் உண்டு. முருகரை வந்து கோபுரத்தை பார்த்துட்டு போகிறவங்களும் இனிமேல் இருப்பாங்க, அதுதான் நடக்கும். இல்லாட்டியா வந்து ஸ்க்ரீனில் வந்து மேபி ஏதாவது நம்ம உஜ்ஜயினிலாம் ஸ்க்ரீனில் காமிப்பாங்க, அது போல் பார்த்துக்கணும். இல்லை ஷிரடி சாய்பாபா கோயிலில் ஸ்க்ரீனில் காமிக்கிற மாதிரி சில விஷயங்கள் நான் ஃப்யூச்சரில் வரலாம். எனக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னு சொன்னால், திருச்செந்தூரில் வந்து அந்த கடல் ஆர்த்தின்றது வந்து கூடிய விரைவில் நடக்கணும். அதை வந்து அந்த கோயில் நிர்வாகம் சீக்கிரமாக முடிவெடுக்கணும். முடிவெடுத்தாங்கன்னா, ஏன்னா நம்ம இருக்கிற புது ஜேசியை வந்து ப்ரெஷரைஸ் பண்ணலாம் விரும்பலை. அதனால் வந்து அந்த ஜாயின்ட் கமிஷனர் சரியான முடிவு எடுத்துட்டார் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஆகம விதிக்கெல்லாம் கீழே வராது. ஏன்னா கோயிலுக்கு உள்ளதான் ஆகம விதி, கோயிலுக்கு வெளியில் கிடையாது. ரெண்டாவது, நீர்நிலைகளுக்கு நன்றி சொல்வதும் ஆர்த்தி எடுப்பதும் வந்து பண்டைய காலந்தொட்டு பின்பற்றக்கூடிய விஷயம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா காவேரி ஆற்றுக்கெலாம் வந்து காங்கிரஸுடைய துணை முதல்வர் சிவகுமார் வந்து அந்த காவேரி உற்பத்தி ஆகிற இடத்துல நாங்கள் ஆரத்தி எடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காரு. இது வந்து இந்து மதம் சார்ந்த விஷயம், இது யாருமே வந்து மறுக்க முடியாது. இப்போ ராமேஸ்வரம் கடலில் ஆரத்தி உண்டு கோயில் சார்பாக, இப்போ கன்னியாகுமரி கடலில் ஆரத்தி உண்டு, 4 வருஷமாக நடந்துட்டுருக்கு. ராமேஸ்வரம் காலங்காலமாக நடந்துட்டுருக்கு. ஸோ திருச்செந்தூரும் நான் நடக்கும்போது இன்னும் வந்து பெரிய ரீச் இருக்கும். அந்த நாள் வெகு தொலைவில் முருகன்ட்டு அதுக்காக நான் பிரார்த்திக்கிறேன். இது ஒரு பக்கம் இருந்தாலும் Chockalingam good, very good, very very good அப்படின்னு ஒரு விஷயம் ஒரு வாட்டி சொல்லியிருந்தேன். என்னென்னா, காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் நவாவரண பூஜை வந்து அன்எர்த் பண்ணது, அதை வந்து காமன் மேன்ட்ட பொதுமக்கள்கிட்ட கொண்டு போனது 2010லேருந்து நீ தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7000 பேர் 10,000 பேர் நான் அசால்ட்டாக வந்து அங்கே வந்து உட்காந்துருக்காங்க. அது இது திருச்செந்தூர் மாதிரி பெரிய பரப்பு கிடையாது. கோயிலுக்குள்ளே இந்த வாட்டிலாம் நட சாத்த 3:30 மணி 3:45 மணி ஆகிடுச்சான். 1000 டோக்கன் மேலே கொடுத்துருக்காங்க அங்கே சேவார்த்திகளுக்கு. அது போக ஒரு 5000 6000 பேர் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அந்த தீர்த்தமும் ஒரு குங்குமமும் கொடுப்பாங்க. அது வந்து க்ளோஸ் டோரில் தான் அந்த நவாவரண பூஜை பண்ணுவாங்க. ஏன்னா சத்தம் கூடாது. அதுதான் அந்த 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 ஸ்ரீசக்கரத்து பூஜையோட சிறப்பு. அது வந்து நீ சொன்ன அதுதான் குட்டு அப்படின்றது எனக்கு தெரியும். வெரி குட் அப்படின்றது வந்து திருச்செந்தூர் அப்படின்றது நீ ஏற்கனவே நீ சொல்லிட்ட, ப்ரூவ் பண்ணியாச்சு. மக்களை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் வந்து நல்லது நடக்கிறதுனால திரும்ப திரும்ப முருகன்ட்ட வராங்க. அவன் ஒரு 1000 பேரை கூப்பிட்டு வரான், 10,000 பேர் வேர்ட் ஆஃப் மவுத் சொல்லி சொல்லி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் யார் நினச்சாலும் என்ன சட்டத்திட்டங்கள் போட்டாலும் ஹிட்லரே வந்து தமிழ்நாடு முதல்வராக உட்காந்து நீங்கள் யாரும் கோயிலுக்கு வரக்கூடாதுன்னா கூட அதையும் மீறி 1 கோடி பேர் வந்து உட்காந்துருப்பாங்க. அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. ஸோ குட்டு வந்து Kanchipuram Kamakshi Amman, very good Tiruchendur, Tiruchengode Tirupati, Tiruchendur ஒன்று மாற்றி மாற்றி வாயில் வருது, திருச்செந்தூர் முருகர். வெரி வெரி குட்டு அப்படின்னு சொல்லி பௌர்ணமிக்கு ஏதாவது கோயில் இருக்கா அப்படின்னா இருக்குது. அது வந்து if every thing goes well 16/10 அங்கே வந்து அன்னதானம் ஆரம்பிக்க போகிறோம். அந்த கோயிலோட மேற்கு கோபுர வாசல், மேலே கோபுர வாசல். அந்த கோவில் எந்த ஊர் அப்படின்னா திருவாரூர். உலகத்தில் சிவன் பௌர்ணமி அன்னைக்கு வந்தார் அப்படின்னு சலபுராணம் இருக்கக்கூடிய புக்கு எந்த கோயில் இருக்குன்னா அது வந்து திருவாரூரில் தான். ஸோ காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் ட்ராவல் பண்ணியாச்சு, திருச்செந்தூர் முருகன் ட்ராவல் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்து நாம் காலை வைக்க போகிற இடம் வந்து திருவாரூர் தியாகராஜர். ஸோ அதை பற்றி நான் வந்து அந்த ஊர்லேருந்து திரும்பினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஸோ திருவாரூர் வந்து உங்களுடைய ஆன்மீக பயணத்தில் ஒரு இடம், ஆன்மீக பயணத்தில் திருவாரூருக்கு ஒரு இடம் கொடுத்துருங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆஸ் யூஷுவல் ஒரு சின்ன கதை தான். அது ஒரு ஒரு பெரிய மலைப்பகுதி. அங்கே வந்து ஒரு ஞானி, புகழ்பெற்ற ஞானி இருக்கிறாரு. ஒரு இளைஞர் அவரை தேடி போகிறார். என்ன விஷயம் அப்படின்னு ஞானி கேட்கும்போது, ஐயா நான் உண்மையை தேடிக்கொண்டிருக்கேன், அப்படி தேடிக்கொண்டிருக்கும்போது நீங்கள் கிடைச்சிங்க, நான் ரொம்ப தூரத்துலேருந்து வரேன் ஏன்னா சொல்லி அவரை வந்து விவரமாக அவனை பற்றிலாம் சொல்லுவான். உடனே ஞானி வந்து இந்த உண்மை சமாசத்தெலாம் இப்போதைக்கு வந்து நம்ம பேச வேணாம், விட்டுட்டு உன்னிடந்து நான் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு கேள்வி மட்டும் நீ பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு, உன் ஊரில் இன்றைக்கி பொன்னி அரிசி கிலோ விலை என்ன அப்படின்னு கேட்பார். உடனே அவன் வந்து ரொம்ப திகைச்சு போயிடுவான். திகைச்சிட்டு அவன் ஞானிகிட்ட, ஆக்சுவலாக அவ்வளோ பெரிய ஞானியை உண்மைன்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர் உண்மையை தேடி போகும்போது பார்க்கக்கூடிய ஒரு ஞானி வந்து அவர் தான் உண்மை அப்படின்றது அவன் புலப்பட்டு அவரை பார்க்குற நேரத்தில் அந்த ஞானிகிட்ட இந்த கேள்வி அவன் எதிர்பார்க்கல. அரிசி விலைக்கும் இவருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு, அங்கே அரிசி விலை என்பது சாதாரண விஷயம், அதுவும் இந்த ஞானிக்கு சம்மந்தமே இல்லாமல் தொடர்பில்லாத விஷயம். மிக உயர்ந்த உண்மையை தேடிக்கொண்டதை என்னை வந்து இப்படி ஒரு கேள்வியை கேட்டு அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவனுக்கு பதில் சொல்லுவான். ஞானி, என்னை மன்னிச்சுங்க, மரியாதை குறைவாக நான் பேசுவதை நினைக்காதீங்க. இது மாதிரியான கேள்விகளை இனிமேல் நீங்கள் என்னிடமோ யாரிடமோ கேட்காதீர்கள். ஏனென்றால் குறிப்பாக யாருமே கேட்டு உங்கள் தரத்தை குறைச்சிக்காதீங்க. என்கிட்ட ஏன் கேட்காதீங்கன்னா, நான் வந்து கடந்து வந்த பாதையை நான் வந்து ஆல்ரெடி மறந்துட்டேன். எனக்கு வந்து இறந்த காலம் என்று எந்த விஷயமும் என்கிட்ட இல்லை, எல்லாத்தையும் கை கழுவிட்டேன். நான் கடந்து வந்த பாதைகளை முற்றிலுமாக எரிச்சிட்டேன். ஸோ ஏறி வந்து ஏணிகளையும் உதறி தள்ளிட்டேன். இப்போ இறந்த காலத்தை பொறுத்தவரையில் நான் இப்போது இறந்து போனவன். இதோ இப்போது கடந்து போன கணத்தில் கூட நான் இறந்து போனவன் தான். இப்போ இந்த நொடிக்கு முன்னாடி போச்சு இல்லையா, அதுக்கு பார்த்தா கூட நான் இறந்து போனவன் தான் அப்படின்னு அவன் சொல்லுவான். அதை கேட்டதும் ஞானி வந்து உடனே அவனை கூப்பிட்டு பக்கத்தில் வான்னு சொல்லி அவனை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சு தோளில் தட்டி கொடுப்பார். மகனே, நம்ம இனிமேல் உட்காந்து பேசலாம். நான் எதுக்காக அந்த கேள்வி கேட்டேன்னா, நீ வந்து கடந்த கால சுமைகளை தூக்கி கொண்டு இருக்கிறாயா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளதான் அரிசி விலை, பொன்னி அரிசி விலை என்னன்னு கேட்டேன். நீ அதை சொல்லியிருந்தால் உடனே உன்னை போடா நான் என்னை அடித்து விரட்டியிருப்பேன். ஆனால் நீ சொல்லலை. நீ பேச நான் உங்கள்கிட்ட நான் பேசவே மறுத்திருப்பேன். என்ன சண்டை ஆனாலும் நம்ம பார்த்துருக்கலாம். ஆனால் நீ ரொம்ப தெளிவாக என்னை விட ஞானம் பொருந்தவனாக எனக்கு தெரியுற. அப்போது அவர் சொல்லுவார், நிகழ்காலத்தில் வாழ தெரியாத ஒரு மனிதன், இந்த நொடியை வாழல ஒருத்தன், அவனை வந்து ஒரு தோட்டத்துக்கு கூப்பிட்டு போங்க. இப்போ ஒருத்தன் எவன் என்ன சொல்லலை, ஏன்னா வந்து எல்லாமே மறந்து போயிடுது, இந்த நொடிக்கு வாழலை நான், எனக்கு வந்து எதுவுமே பிடிக்கல, நான் ஏன் உயிரோடு இருக்கணும், அவன் ஏமாத்திட்டான் இவன் ஏமாத்திட்டான், நான் சாவறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா. அவன்லாம் இந்த நொடியில் வாழாதவன். அவனை ஒரு தோட்டத்துக்கு கூப்பிட்டு போனீங்கன்னா, அப்போ நான் அவர் சொல்கிறத அப்படியே நான் சொல்கிறேன். ஒரு ரோஜா மலரே அவரிடம் காட்டுங்க. அவர் உடனே சொல்லுவார், நீங்கள் ரோஜா மலரை காட்டு, இந்த ரோஜா அவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்போ அவர் என்ன சொல்லுவார்னா, இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, மாலைக்குள் எல்லாம் உதிர்ந்து விடுன்னு சொல்லுவார். இளமை எவ்வளவு சுகம் என்று நீங்கள் சொல்லுங்கள், அவன் வந்து சீக்கிரமே முதுமை வந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டு போனவன் சொல்லுவான். அந்த நெகட்டிவான ஆள். மகிழ்ச்சியை பற்றி பேசினாலும் உடனே அது வந்து ஒரு மாயை அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். அது வந்து நம்மளை விட்டு விலகி போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நிகழ்காலத்தில் அதே வந்து ஒரு வாழ தெரிந்த ஒரு மனிதரை நீங்கள் அந்த பூங்காவுக்கு வந்து அழைச்சி போங்க. வண்ணம் அந்த பூங்காக்குள்ளே போன உடனே அங்கே இருக்கக்கூடிய வண்ண மலரில் பார்த்து அவர் எப்படி சிவபெருமான் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடினாரோ அது போல் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவான்.
நான் வந்து இன்னொரு கேள்வி கேட்பான், மாலை பொழுது இன்னும் வரல, நான் ஏன் வராத மாலை பொழுது பற்றி நான் கவலைப்பட்டுட்டு உட்காந்து அழுதுகிட்டு அப்படின்னு சொல்லி இன்னும் உக்கிரமாக டான்ஸ் ஆடுவான், என்ஜாய் பண்ணி. இந்த மலர்கள் உதிர்ந்து போவதாக இருந்தால் கூட அதை பற்றி எப்படி சொல்லுவான்னா, உதிர மலர் கூட எவ்வளோ அழகாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசுவான். இதை விட ஆச்சரியம் என்னென்னா, அவன் வந்து அந்த மாதிரி பூக்களை பார்க்கும்போது மலரும் பூக்கள் கவர்ச்சியாக, உதிரும் பூக்கள் அழகா அப்படின்னு அவனே பட்டிமன்றம் நடத்துகிற அளவுக்கு அவன் மனநிலை இருக்கும். இறந்த காலத்தை வந்து யார் வந்து பற்றி கொண்டிருக்கானோ அவனால் உண்மையை எந்த காலத்திலுமே உணர முடியாது. ஏனென்றால் உண்மை என்பது இதோ இந்த நொடியில் இந்த கணத்தில் இருக்கின்றது. உண்மை என்பது இந்த நொடியில் இந்த கணத்தில் இருக்கிறது. இறந்த காலத்தோடும் எதிர்காலத்தோடும் அது சம்பந்தப்பட்டது அல்ல. ஸோ உண்மை காலம் கடந்தது. காலமற்ற காலத்தில் வாழ்கிறவனாலே நிகழ்காலத்தை உணர முடியாது. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கும் நமக்கும் என்ன மெசேஜ் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்த நிகழ்காலத்தில் வாழணும் அப்படின்னு சொன்னால் பார்க்குற விஷயங்களை அதை நீங்கள் உங்களோட கோணத்தை டியூன் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் நிகழ்காலத்துக்கு வந்துட முடியும். எல்லாத்தையுமே நெகட்டிவாக பார்க்குறீங்க, எல்லாத்தையுமே நெகட்டிவாக சிந்திக்கிறீங்க, எல்லாத்தையுமே நெகட்டிவான பார்வையோடு அணுகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சிந்தனை வராது. இன்ஸ்டெட் அதற்கு பதில் பார்க்குற எல்லாத்தையுமே பாசிட்டிவாக பார்க்க பழகுங்கள், எல்லாத்தையுமே பாசிட்டிவாக பேச பழகுங்கள், எல்லாருக்குமே பாசிட்டிவாக இருக்க பழகுங்கள். நம்ம அதான் நான் சொல்கிறேன், எப்போதும் சொல்கிறேன், நீ கெட்டவனாக இருந்தால் கூட இருந்துக்கணும், ஆனால் நல்லவனாக நடிக்க ஆரம்பி, ஒரு நாள் நல்லவனாக மாறிடுவோம். நீ நெகட்டிவாக இருக்கியா இருந்துட்டு போ, ஆனால் பாசிட்டிவாக மாறணும்னு ஆசைப்பட்டியா பேச்சு பாசிட்டிவாக மாறட்டும். உனக்கு பிடிக்குதா பிடிக்கலையோ, இப்போ நீங்கள் நான் அட் டைம்ஸ் நான் சொல்லுவேன், ரொம்ப ரேர் வந்து சாதம் நல்லா சாப்பாடு சுமாராக தான் இருந்ததுன்னு சொல்லிட்டு, ஆனால் சாப்பிடும்போது நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது வந்து சாதத்தை பழிக்கிற விஷயம். இன்ஸ்டன்ட் இன்னும் பெட்டராக இருந்திருக்கலாம். யாராவது கேட்பாங்க என் பக்கத்தில் உட்காந்து உப்பு சரியாக இருக்கான்ட்டு, எனக்கு பசி அதெல்லாம் ஒன்றும் தெரியலன்னு சொல்லிடுவேன். நான் ஆன்சர் பண்ண விரும்பலை. ஏன்னா உப்பு சரியில்லைன்னு சொன்னால் அவனுக்கு வந்து அவனும் சாப்பாடை வேஸ்ட் பண்ணிவிடுவான். அப்போது அதுக்கு பதில் நான் பசியில் இருக்கேன், எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. அப்போ எங்கெல்லாம் நெகட்டிவ் சுச்சுவேஷன்ஸ் வருதோ அது எப்படிலாம் பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் மாஸ்டர் ஆகணும். இன்ஃபேக்ட் வந்து நான் ஒரு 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 ஒர்க் ஷாப் பண்ணணும்னு ஆசை எனக்கு, நம்ம மக்களுக்காக இந்த வாசி இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு டிஸ்கஷன் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சிவகாசியை மையமாக வைத்து பண்ணலான்னு சொல்லிட்டு. ஒரு கால் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நெகட்டிவான விஷயங்களை எப்படி பாசிட்டிவாக பார்ப்பது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதில் முதன்மையான விஷயமா இருக்கும். நீங்கள் வந்து அனுமதிக்கிற பட்சத்தில், நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில், நம்ம திருப்பதிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் டிசம்பர் எண்ட்லேயோ இல்லை ஜனவரி ஃபஸ்ட் வீக்லேயோ நம்ம வந்து அந்த ப்ரோக்ராம் நம்ம வந்து பண்ணுவோம். ஆஸ் யூஷுவல் அது வந்து இன்னும் லாங் டேர்ம் ப்ராசஸ் அது.
ஆனால் நல்ல உணவோடு நல்ல இடத்துல நல்ல விஷயத்தை பேசணும்னு ஆசைப்பட்றேன். அதில் என்னென்னா வந்து எல்லாருமே பேசணும். அங்கே வந்து வரக்கூடியவர்கள் வந்து முதல் விஷயம் எனக்கு வந்து கடன், எனக்கு கஷ்டம், எனக்கு பிரச்சனை, எனக்கு எந்த கோவில் அப்படின்லாம் இல்லாமல் அவங்கவுங்க அவங்க வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை யாரையும் மட்டம் தட்டாமல், யாரையும் புறம் பேசாமல், யாரையும் யாரை பற்றியும் கூட்டி குறைச்சி பேசாமல், அதால் மக்களுக்கு இது நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வந்து சொல்கிற பட்சத்தில் அது இன்னும் வந்து அந்த இடத்துக்கு வந்து பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு அலையை அந்த இடத்துல உருவாக்கும். அந்த பாசிட்டிவான அலை 2025 நம்ம வளமை பொருந்திய ஒரு வருடமாக நம்ம எல்லோருக்குமே அமைத்துட்டு அது உதவும். ஸோ அதை நோக்கி நாமளும் பயணிப்போம். ஸோ இந்த கதை வந்து கடந்து போகிற கதை இல்லை. கடந்து போன விஷயத்தை எல்லாத்தையும் மறந்து போயிட்டு நமக்குள்ளே இதில் இருக்கக்கூடிய கிரக்ஸை உள்வாங்கி இனிமேல் எப்படி கடக்கணுன்றத சொல்லக்கூடிய ஒரு கதையாக நான் பார்க்குறேன். ஆகவே இந்த நொடி இனிமேலாவது வாழ்ந்து தீர்த்து விடுங்கள். இந்த நொடியிலிருந்தாவது இந்த நொடிக்கு வாழ பழகுங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சென்னையிலிருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.